வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் மகர ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் 2024 தான் பார்க்க போகிறோம். பொதுவாக புத்தாண்டுக்கு அப்படின்னு தனியாக எதுவும் பயிற்சிகள் கிடையாது, அதுக்குன்னு தனியாக ராசி பலன்கள் எதுவும் கிடையாது. ஸோ புத்தாண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தில் நடைபெறக்கூடிய கிரகங்களின் பயிற்சியை வச்சு சொல்லக்கூடிய ஒரு ஆண்டிற்கான ஒரு முழுமையான பலன், அதை தான் நம்ம புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது 2024 பொறுத்த வரைக்கும் வருட கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய கிரகங்களில் பெரிய அளவிலான மாற்றம் எதுவும் இல்லை, பயிற்சி எதுவும் இல்லை, குரு பயிற்சி தவிர. ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை பயிர்றாரு, அதனால் குரு பயிற்சியை தவிர மற்ற வருட கிரகங்களான சனியிலையோ ராகு கேதுலையோ பெரிய அளவிலான பயிற்சி எதுவுமே இல்லை. மற்றபடி மாத கிரகங்கள் அது ஆஸ் யூஷுவல் டிரான்சிட் ஆகிட்டு தான் இருக்கும். சரி, 2024 மகர ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசிக்காரங்க தன்னுடைய ஏழரை சனியின் கடைசி இரண்டரை சனி காலத்தில் இருக்கிறாங்க. 2024 பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு முழுமையாக சனி ஏழரை சனி முடிய போகுது. ஆல்ரெடி சனி பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் பயிற்சி அடைஞ்சிட்டாரு, வாக்கிய சாரி திணிக்கழுத பஞ்சாங்கப்படி. ஸோ அதனால் ஆல்மோஸ்ட் அவங்க 1 இயர் கிராஸ் பண்ணிட்டாங்க, ஒரு 1.5 இயர்ஸ் தான் இருக்குது. ஸோ அது 2024 முழுமையாக உங்களுக்கு ஏழரை சனி உங்களை விட்டு விலகிவிடும். சரி, முதல்ல குருவின் நிலைகளை முதல்ல பார்த்துருவோம். குரு இப்போ ஒரு 4 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்தில் இருக்கிறார். அவர் மே மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான ரிஷபத்துக்கு செல்கிறார். சரி, அது வரைக்குமான அந்த 4 மாதங்களுக்கான பலன்கள் என்னென்னு பார்க்கும்போது 5ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்க்குறாரு. ஸோ சிம்மம் வந்து ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு வந்து ஒரு 8ஆம் வீடு. ஸோ உங்களுக்கு வந்து 8ஆம் வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஆபத்து, ஒரு விபத்து, ஒரு அவமானம், அது போன்ற விஷயங்களில் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படும். ஏன்னா ஏழரை சனின்றதுனால செய்யாத தவறுக்கு வந்து நம்ம பழி ஏற்றுக்கிறது, நம்மளை தேடி தேடி பிரச்சனைகள் வரும், அதை நம்ம ஒன்றும் சொல்லிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள், அவமானங்கள், ஆபத்துக்கள் இருந்து ஸோ குரு பகவான் சொன்ன 5ஆம் பார்வை மூலயமா உங்களை வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். அடுத்தபடியாக அவருடைய 7ஆம் பார்வை துலாம். துலாம்ன்றது பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடு. ஸோ தொழில் ஸ்தானம். ஸோ குரு பார்வை இருந்ததுனால தொழில் ஓரளவு ஆவரேஜாக போயிருக்கும். அடுத்தபடியாக அவருடைய 9ஆம் பார்வையால் 12ஆம் இடமான தனுசு வீட்டை பார்த்துருக்கிறாரு. ஸோ இதன் மூலயமா ஒரு சிலருக்கு சிறிய சிறிய தூர பிரயாணங்கள் ஏற்பட்டிருக்கும். சரி, மே மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் குரு வந்து மே மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு வந்து பயிற்சி அடைஞ்சிடுறாரு. அவர் ரிஷபத்துக்கு போயிடுறாரு. ஸோ ரிஷபத்தில் இருந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய 5ஆம் பார்வையால் கன்னி மனையை பார்க்குறாரு. ஸோ கன்னி அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் பாவகம். 9ஆம் பாவகம்ன்றது பாக்கியஸ்தானம். ஸோ 9ஆம் பாவகத்தை குரு பார்க்கும்போது எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அந்த ஏழரை சனியில் நீங்கள் படாத கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கறது உங்களுடைய புதிய முயற்சிகள். ஏன்னா 9ஆம் பாவகம் தேடி வரும் பாவகம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். ஷார்ட்டாக சொல்லணும்னா நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னெடுப்புகள் போயிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கடந்த வருடத்தை காட்டிலும் 2023 காட்டிலும் 24 உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே போல் குருவோட 7ஆம் பார்வை விருச்சகத்து மேலே விழுது. ஸோ விருச்சகம் அப்படின்றது உங்களுக்கு 11ஆம் வீடு. ஸோ 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். ஸோ லாபஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்குறாரு. அப்போது உங்களுக்கு திடீர் பண வரவு, திடீர் லாபம், இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக அவருடைய 9ஆம் பார்வை, 9ஆம் பார்வை எங்கே விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்திலே விழுந்துருது. ஸோ குரு உங்கள் லக்னத்தை பார்க்குறது பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ உங்களுக்கு மலை போல் வந்த பிரச்சனை கூட ஒரு சின்ன கடுகு போல் மறைஞ்சிரும். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளித்து வெளியில் வரக்கூடிய தைரியம் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த காலகட்டங்களில் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் சுப நிகழ்ச்சிகள் எதுவாங்கிறதால நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது திருமணமாக இருக்கலாம், வேறு நல்ல விஷயங்கள் கூட இருக்கலாம். நீங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு குரு பலன், குரு வந்து உங்கள் லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த காலகட்டங்களில் நீங்கள் இந்த முன்னெடுப்புகளை எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக சனி பகவானை பார்த்துருவோம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி அவர் தான். இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 2ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். ஸோ தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கார். கொஞ்சம் வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இப்போ பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே மே மாதத்துக்கு அப்புறம் சரியாகிடும். அடுத்தபடியாக சனியோட பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா சனி உங்களுக்கு வந்து மேஷம், சிம்மம், விருச்சகம் ஆகிய 3 வீடுகளை பார்க்குறார். 3, 7, 10 அப்படின்னு பார்க்கும்போது மேஷம் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடு. ஸோ 4ஆம் வீடுன்றது வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற விஷயங்கள். ஏழாம் பார்வையாக சிம்மமனையை பார்க்கிறார். சிம்மமனைன்றது உங்களுக்கு 8ஆம் வீடாக வருது. 8ஆம் வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகருக்கு அவமானத்தையும் துன்பத்தையும் விபத்தையும் கொடுக்கக்கூடிய பாவகம். அந்த பாவகத்தை சனி உங்களுக்கு பார்வையாக பார்க்குறாரு. அவரோட 10ஆம் பார்வையாக வந்து துலாம் ராசியை பார்க்குறாரு. ஸோ உங்கள் தொழில் ஸ்தானம், ஸோ தொழில்காரகன் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறது இன்னும் சிறப்பு உங்களுக்கு. ஸோ தொழில் நல்லாயிருக்கும்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பிளேஸில் இருக்காங்க. ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் மறைஞ்சிடுறாரு. ஸோ பெரிய அளவிலான பாதிப்பை உங்களுக்கு கொடுக்க போகிறது இல்லை. பொதுவாக 3ஆம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இளைய சகோதரன் இளைய சகோதரி குறிக்கும். ஸோ இளைய சகோதரன் இளைய சகோதரி அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதுபோல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால 9ஆம் இடம் தந்தையை குறிக்கிறது. ஸோ தந்தை இருந்தால் தந்தைக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. 9ஆம் இடத்துல கேதுவும் 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். அதே போல் 9ஆம் இடம் அப்படின்றது காலபுருஷனுக்கு அது 6ஆம் வீடு. ஸோ உங்களுக்கு அது ஸோ வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். கேது 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால 6ஆம் இடம் வந்து வயிற்றை குறிக்கிறது. ஸோ வயிற்றுல குடல் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன்னா உணவு கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்திருக்குங்க. ஸோ தேவையில்லாத ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 6ல் கேது இருக்கிறதுனால கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. ஸோ 2024 பொறுத்த வரைக்கும் மகர ராசி அப்படின்றது 2023 விட கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ஏன்னா குரு வந்து 5ஆம் இடத்துல வர்றதுனால இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. அது போக 2024 உங்களுக்கு வந்து ஏழரை சனியும் முடிஞ்சிருது. ஸோ இந்த நிறைய பேர் ஏழரை சனியை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு கெடுதலை கொடுக்குதோ அதே அளவுக்கு உங்களுக்கு நல்லதையும் கொடுத்துட்டு போகும். ஸோ நிறைய பேருக்கு இந்த ஏழரை சனி காலத்தில் தான் திருமணம் நடக்குது. ஸோ அதே போல் நிறைய பேர் இந்த ஏழரை சனி காலத்தில் தான் இந்த வீடு கட்டுறது இது போன்ற விஷயங்கள் நடக்குது. ஒரு சிலருக்கு ஹெல்த் இஷ்யூஸும் கொடுக்குது. அதனால் விரய சனின்றது அது சுப விரயமாகவும் இருக்கலாம், அசுப விரயமாகவும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அது சுப விரயமாக இருக்குது, ஒரு சிலருக்கு அது அசுப விரயமாக இருக்குது. ஸோ இந்த 2024 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையப்போகுது. அதில் ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ நம்பிக்கையோடு இருங்க. 2024 உங்களுடையது. ஸோ மேலும் இந்த காணொலியில் கூறப்பட்ட அனைத்து கருத்துக்களும் பொதுவானவையே. மேலும் அவரவரின் தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு ஏற்றவாறும் தசாபுத்தி பலங்களுக்கு ஏற்றவாறும் பல பலன்கள் மாறுபடும். உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ரிசீவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.